வீட்டில் வந்து அவரவர் வேலையை அவரவரே செய்யணும். 8 வயசுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் அனைவருமே அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும் அப்படின்னா தனித்தனி இருப்பிடம் தேவை. அதாவது அவங்கவுங்களுக்கான உணவை அவங்கவுங்களே தயாரிக்கணும், சமைக்கணும், அவங்கவுங்களுக்கான ஆடைகளை அவங்கவுங்களே சலவை செய்யணும், அவங்கவுங்க இருப்பிடத்தை அவங்கவுங்களே தூய்மை செய்யணும், அவங்கவுங்க பயன்படுத்தின பாத்திரங்களெல்லாம் அவங்கவுங்களே துலக்கணும். வீட்டு வேலைக்காரங்களும் வச்சுக்கக்கூடாது, வீட்டில் உள்ள பெரும்பாலும் பெண்களையும் பயன்படுத்தக்கூடாது. அவங்கவுங்க வேலையை ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். கணவனோட வேலையை அவங்க கணவன் தான் செய்யணும். மனைவியோட உணவை மனைவி தான் தயாரிக்கணும். கணவனோட உணவை கணவன் தான் சமைக்கணும். கணவனோட ஆடையை கணவன் தான் துவைக்கணும். மனைவியோட ஆடையை மனைவி தான் துவைக்கணும். ஒருத்தரோட அடிப்படையான வேலைகளை இன்னொருத்தர் செஞ்சு கொடுக்கக்கூடாது. இதுதான் வந்து அடிமைத்தனம், வீட்டில் இருக்கிற அடிமைத்தனம். அதனால் இதுக்கு என்ன தேவை அப்படின்னா தனித்தனி இருப்பிடம் தேவை. ஒரு குடும்பம் அப்படின்னாக்கா அது ஒரு வளாகத்திற்குள் இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் அப்பா அம்மா 2 பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 8 வயசுக்கு மேலே 2 பசங்க இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா 8 வயசுக்கு மேலே பசங்க 2 பேரும் 8 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு தனித்தனி வீடு. அது மாதிரி கணவனுக்கு அப்பாவுக்கு தனி வீடு, அம்மாவுக்கு தனி வீடு, இது எல்லாமே ஒரு வளாகத்திற்குள் இருக்க வேண்டும். அது மாதிரி வந்து ஒருத்தரோட வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. அப்பாவோட வீட்டுக்குள்ளே அம்மா போகக்கூடாது, அம்மாவோட வீட்டுக்குள்ளே அப்பா போகக்கூடாது. 8 வயசுக்கு மேற்பட்ட பசங்க வந்து அம்மாவோட ரூமுக்கு போகக்கூடாது, அம்மாவோட வீட்டுக்கு போகக்கூடாது. அம்மா வந்து பசங்க 8 வயசுக்கு மேற்பட்ட பசங்களோட வீட்டுக்கு போகக்கூடாது. அது மாதிரி அப்பாவும் சரி 8 வயசுக்கு மேற்பட்ட பசங்களோட தன்னுடைய பிள்ளைகளோட வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. அது மாதிரி தனது மனைவியின் வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. அப்படின்னா அப்போ 2 பேரும் இப்போ கணவன் மனைவி அப்பா அம்மா அவங்க 2 பேரும் எப்போ ஒன்று சேருவாங்க? அதுக்குன்னு தனி ஒரு குடும்பம்னா ஒரு வளாகம், அந்த வளாகத்திற்குள்ளே தனித்தனி இருப்பிடம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த அப்பா அம்மா இருக்காங்கள்ல, அந்த கணவன் மனைவியும் அந்த 2 பேரும் தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்வதற்கென தனி அறை, தனி வீடு, அது தனியாக இருக்கணும். அது மாதிரி அவங்கவுங்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்டுள்ள தனித்தனி இருப்பிடம் இருக்குல்ல. அப்பாவுக்கு தனி வீடு, அம்மாவுக்கு தனி வீடு, பிள்ளைகள் 2 பேர்த்துக்கும் தனித்தனி வீடு நம்ம சொல்லியிருக்கோம்ல. அது மாதிரி இருக்கும்போது ஒரு வீட்டுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு 10 அடி நீட்டம் 10 அடி அகலம் கொண்ட ஒரு படுக்கை அறை, அப்புறம் வந்து ஒரு சமையலறை, ஒரு கழிவறை, ஒரு குளியலறை, அவ்வளோதான் ஒரு வீடோட அளவே இதுதான். இந்த வீட்டோட அளவு உலகத்தில் எங்கேயும் மாறக்கூடாது. இது போதும் ஒருத்தருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஒருத்தருக்கு பெரிய வீடு, ஒருத்தருக்கு சின்ன வீடு அப்படிலாம் இருக்கக்கூடாது. 8 வயசுக்கு மேற்பட்ட ஒருவருக்கு கொடுக்கப்படுகிற வீட்டின் அளவு இப்படி தான் இருக்கணும். வீடு வந்து சின்ன வீடு பெரிய வீடுலாம் இருக்கவே கூடாது. எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து காக்கா வந்து கூடு கட்டுதுன்னா ஒரு காக்கா பெரிய கூடு, இன்னொரு காக்கா சின்ன கூடாக கட்டுது. அது மாதிரி பறவைகள் வந்து அந்தந்த பறவைகள் இருக்குது அப்படின்னா ஒரு இனத்தை சார்ந்த பறவைகள் இருக்குன்னா அதோட கூடு எல்லாம் ஒரே அளவாக தான் இருக்குது. அப்போ மனுஷங்க மட்டும் வீடை சின்னதாக கட்டிக்கிறாங்க. குடிசை வீடு, ஓட்டு வீடு, அப்புறம் மாடி வீடு, மச்சி வீடு, அரண்மனை மாதிரி இருக்குது, பங்களா மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் பெருசாக கட்டிகிட்டு இருக்காங்க. அது இருப்பிடத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு. இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது.
இருப்பிடத்தில் ஏற்றத்தாழ்வு என்பது இருக்கக்கூடாது. சின்ன வீடு, பெரிய வீடு, இதுதான் வந்து மனிதர்கள் ஒற்றுமை இல்லாமல் இருப்பது காரணம். இந்த குறுகிய மனப்பான்மை ஏற்படுவதற்கு காரணம். குடிசை வீட்டில் உள்ளவங்க வந்து மாடி வீட்டுக்காரங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. மாடி வீட்டுக்காரங்க வந்து குடிசை வீட்டுக்காரங்களை கேவலமாக நினைப்பாங்க. இந்த மாதிரி கெட்ட குணங்கள்லாம் அப்போ மனித உறவு முறை ஏற்படாது. நிறைய வேற்றுமைகள், அதாவது ஒவ்வொருத்தரும் பணக்காரங்களோட தான் சேருவாங்க, குடிசையில் வசிக்கிறவங்க குடிசையில் வசிக்கிறவங்கள தான் சேர்த்துப்பாங்க, சேருவாங்க. அந்த மாதிரி உறவு முறைகள்லாம் அந்தந்த பொருளாதார வசதிக்கு தகுந்த மாதிரி, வீடுகளோட அமைப்புக்கு தகுந்த மாதிரி, ஒரு மாடி வீட்டுக்காரங்க மாடி வீட்டுக்காரங்களோட தான் பழகுவாங்க, குடிசை வீட்டுக்காரங்க குடிசை வீட்டுக்காரங்களோட தான் பழகுவாங்க. அப்போ பிளவுகள் ஏற்பட்டது, ஒரு ஒற்றுமையாக இருக்க முடியாது. அப்போது ஒரு பகுதியில் வாழ்கிற அனைத்து மக்களுமே, ஒரு நாட்டில் வாழ்கிற அனைத்து மக்களுமே ஒரே மாதிரியான வீட்டில் வீடை கட்டி, ஒரே அளவு கொண்ட வீடுகளை கட்டி வசிப்பார்களே ஆனால் 8 வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் வீட்டோட அளவு அப்படின்னு கொடுத்து நம்ம வந்து அவர்களை வாழச் செய்வோமே ஆனால் அப்போ இங்கே எவ்வளோ ஒற்றுமை ஏற்படும் பாருங்கள். எல்லாருடைய வீடும் ஒரே அளவு தான் இருக்கும். பெரிய நீ எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும் சரி, உன்னுடைய வீடுங்கிறது இவ்வளோ அளவு தான். நீ எவ்வளோ பெரிய பணம் சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளோ பெரிய வேலை பார்த்தாலும் சரி, நீ வந்து பெரிய முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய தொழிலதிபர் கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, உன்னுடைய வீடு வந்து இவ்வளோ அளவு தான் இருக்கும். எனக்கு ஒரு குடிசை, ஒரு சாதாரண வேலை பார்க்குறான்ல, அவரோட வீடும் ஒரு கோடீஸ்வரருடைய வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். அது மாதிரி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். வீட்டுக்குள்ளே வேலைக்காரர்கள், அதாவது வீட்டு வேலை செய்வதற்கு வேலைக்காரர்கள், அதுக்கு தடை வைத்து விட வேண்டும். வீட்டிலேயே வேலைக்காரங்களை வச்சுக்கிறாங்கள, பணம் சம்பளம் கொடுத்து வீட்டு வேலை செய்வதற்கு ஆட்களை நியமிக்கிறார்கள், அந்த நடைமுறைக்கு தடை வைத்து விட வேண்டும். அது மாதிரி ஒரு குடும்பத்தில் உள்ள ஒருவர் கூட இன்னொருவருடைய வேலைகளை செய்யக்கூடாது. இன்னொருத்தருக்கு தேவையான உணவை சமைக்கக்கூடாது, இன்னொருத்தருக்கு தேவையான ஆடைகளை துவைக்கக்கூடாது. அவங்கவுங்க வேலையை, நீ எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வேலையை நீ தான் செய்யணும். உன் ட்ரெஸ்ஸை நீ தான் துவைக்கணும், உன்னுடைய உணவை நீ தான் சமைக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? அப்போ பணக்காரங்க கோடீஸ்வரங்க என்ன பண்ணால் பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டுப்பாங்க. அப்போ ஹோட்டல்களுக்கு தடை வைத்து விட வேண்டும். ஏன்னா நீ உன்னுடைய உணவை நீ தான் சமைக்கணும். உங்ககிட்ட இருக்க நிறைய பணம் இருக்குங்க. அப்போ தான் வந்து அந்த ஒரு நல்ல பண்பு, உன்னுடைய உணவு, உனக்கான உணவு எது. இப்படி ஹோட்டலுக்கு போனால் அங்கே என்ன உணவு இருக்கோ அதில் தான் நீ ஒன்றை தேர்ந்தெடுத்து நீ சாப்பிடுவ. அப்போ நீயே சமைக்கும்போது தான் உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு எந்த உணவு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி உனக்கே அப்போ தான் தெரியும். இல்லைன்னு வச்சுக்க, ஹோட்டல்லாம் கட்டி விட்டாங்க அப்படின்னா நீ போய் ஹோட்டலில் என்ன உணவு இருக்கோ அதில் ஒன்று தான் நீ தேர்ந்தெடுப்ப. அது உனக்கு உண்மையிலே பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாது. நீயா சமைக்கும்போது தான் இப்போ ஹோட்டல்களுக்கு தான் தடை வச்சாச்சு. அது மாதிரி வீட்டில் மற்றவங்க சமைக்கிறதுக்கு இப்போ ஒரு ஆணிற்கு தேவையான உணவை அவனுடைய மனைவி சமைச்சு கொடுக்குறான்னா, அந்த மனைவி சமைச்சு கொடுக்குற எந்த ஒரு உணவையும் அந்த ஆண் வந்து சாப்பிட்றதுக்கு பழகிப்பான். ஆனால் உண்மையிலே அந்த உணவு அந்த ஆணிற்கு ஏற்றது தானா, பிடித்தது தானா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மனைவி சமைச்சு கொடுக்குறா, அவள் இன்றைக்கி என்ன சமைச்சு கொடுக்குறாளோ அதை அவன் சாப்பிடுவான், நாளைக்கு என்ன சமைச்சு கொடுக்குறாளோ அதை வந்து அவன் சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்போ ஆக வந்து இது இவனுடைய விருப்பமாக இல்லை, சமைத்து கொடுப்பவர்களின் விருப்பமாக இருக்கிறது.
அதனால் உணவு என்பது நீ சமைக்கக்கூடிய உணவு உனக்கு ஏற்றதாகவும் உனக்கு பிடித்ததாகவும் இருக்க வேண்டும். உனக்கு ஏற்றதுன்னா உன்னுடைய உடல்நிலைக்கு ஏற்றது, உனது உடல் ஆரோக்கியத்திற்கு பொருத்தமானது. நீ அவங்கவுங்களே அவங்கவுங்க உணவை சமைச்சாங்கன்னா அவங்கவுங்க உடலுக்கு எது ஏற்றதோ அதைத்தான் அவங்க சமைப்பாங்க. அதைத்தான் சில டைமில் வந்து எளிமையாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அல்லது சில டைமில் சமைக்கிறதுக்கே சோம்பேறித்தனமாக இருக்கும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, பழங்களை சாப்பிட்டு படுத்துருவாங்க. அப்போ அந்த பழங்கள் தான் அந்த நேரத்துக்கு அவருக்கு ஏற்றது, அவருக்கு வந்து விதிக்கப்பட்டது, அவருக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்ட உணவு. அவர் அந்த நேரத்தில் அந்த மனநிலையில் அவருக்கு பொருத்தமான உணவு அதுதான், அந்த பழங்கள் தான். அவர் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறாரு, சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது. அந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணார், பழங்களை சாப்பிட்டுக்கிறார். அப்போ அந்த நேரத்தில் அவருக்கு ஏற்ற உணவு எது, அவருக்கு பொருத்தமான உணவு, அவரது மனநிலைக்கு பொருத்தமான உணவு எது, அந்த பழங்கள் தான். சில டைமில் உற்சாகமாக இருக்கிறாரு, எதையாவது சமைக்கணும்னு அவருக்கு தோணுது. அதனால் விதமாக ரொம்ப அற்புதமாக சமைச்சு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் செலவழித்து அற்புதமாக சமைச்சு சாப்பிட்றாரு அப்படின்னா அந்த மனநிலைக்கு அவருக்கு ஏற்ற உணவு அதுதான். அதனால் நாம் சாப்பிடுகிற உணவு நமது மனநிலைக்கு பொருத்தமாக இருக்க வேண்டும். நமது மனநிலைக்கு இப்போ நம்ம வந்து சோகமாக இருக்கும்போது நம்ம சிரிச்சுக்கிட்டே பேச மாட்டோம், அப்படி தானே? சிரித்து ரொம்ப சிரிப்பாக இருக்கும்போது நம்ம கவலையாக இருக்க மாட்டோம். அந்த அந்த மனநிலைக்கு தகுந்த மாதிரி தானே நாம் இருக்கிறோம், மற்றவங்ககிட்ட பேசுகிறோம். அப்போது வந்து ஒருத்தர் சோம்பேறியாக இருக்கிறான், சோம்பேறித்தனமாக இருக்குது, சமைக்கிறதுக்கே சோம்பேறித்தனமாக இருக்குது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, அவனுடைய மனைவி வந்து சூப்பராக ஒரு பிரியாணி சமைச்சு கொண்டு அவனுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அவன் வந்து கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கான். அவனே சமைச்சான்னாக்கா அவன் இந்த மாதிரிலாம் சமைக்க மாட்டான். ஏதாவது பழங்களை சாப்பிட்டு படுத்துருவான், இல்லை தண்ணியை குடிச்சிட்டு கூட இப்படி படுத்து தூங்கிடுவான். ஆனால் அவன் வந்து ரொம்ப சோம்பலாக இருக்கிறான், சோர்வாக இருக்கிறான், எதையும் சமைக்கிற மனநிலையில் அவன் இல்லை. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவன் மனநிலைக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாமல் அவன் மனைவி என்ன பண்ணுறான்னா ஒரு பிரியாணியை சமைச்சு கொண்டு அவன் முன்னாடி வைக்கிறான். அப்போது அவன் மனநிலைக்கு பொருத்தமில்லாத உணவாக அது இருக்கிறது. அப்போது அவனுக்கு வந்து ஆக இது போன்று மனநிலைக்கு நாம் உண்ணுகிற உணவு நமது மனநிலைக்கு பொருத்தமான உணவாக இருக்க வேண்டும். நாம் அந்த நேரத்தில் நமக்கு என்ன மனநிலையோ அந்த மனநிலைக்கு அப்போ அவங்கவுங்களே அவங்கவுங்களோட உணவுகளை சமைக்கணும். அதுதான் வந்து சரியான அணுகுமுறை. அந்த வகையில் அவங்கவுங்களே அவங்கவுங்க வேலை எல்லாத்தையுமே செய்யணுன்னா தனித்தனி இருப்பிடம் வேண்டும். ஒரு வீட்டில் வந்து ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னா 8 வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொருவருக்கும் தனித்தனி இருப்பிடம் வேண்டும். அது மாதிரி அப்பாவுக்கு ஒரு வீடு, அம்மாவுக்கு ஒரு வீடு, 2 பிள்ளைகள் 8 வயசுக்கு மேற்பட்ட 2 பிள்ளைகளுக்கும் தனித்தனி வீடு. ஒருவர் வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. ஏன்னா அப்படி போக அனுமதித்தால் அம்மா வந்து பிள்ளைகளோட வீட்டுக்கு போய் பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அப்பா வந்து அப்பாவோட வீட்டுக்கு அம்மா என்ன பண்ணுவாங்க, தனது கணவனான கணவனின் வீட்டுக்குள்ளே போயிட்டு கணவனுக்கு தேவையான எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுவாங்க, ஐயோ பாவம்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒரு அப்பா என்ன பண்ணுவார், பிள்ளைகளுடைய வீட்டுக்குள்ளே போயிட்டு பிள்ளைகளுக்கு தேவையான வேலையெல்லாம் செய்வார். அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்கிறக்காக தான் ஒருத்தர் இன்னொரு வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. ஒரு குடும்பத்துக்குள்ளே, ஒரு குடும்பம் என்பது ஒரு வளாகத்திற்குள்ளே இருக்க வேண்டும். அந்த குடும்பம் என்கிற வளாகத்திற்குள் 8 வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொருவரும் தனித்தனி வீட்டில் இருக்க வேண்டும். ஆனால் வீட்டுக்கு வெளியில் வந்து பேசிக்கலாம். அவரவர் சமைத்த உணவை வெளியில் வந்து பகிர்ந்து உண்ணலாம். வெளியில் வந்து அதுக்கு பொதுவான இடம் ஏதாவது வச்சுக்க வேண்டியதான். அப்போ கணவன் மனைவி அந்த வீட்டில் அந்த அப்பா அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து ஒன்று சேரணும், தாம்பத்திய உறவை வைத்துக் கொள்ள வேண்டுமானால் அதற்கென ஒரு தனி ரூம் நீ கட்டு. குடும்பத்துக்குள்ளே இந்த மாதிரி வீடு இருக்கணும், இந்த மாதிரி தான் வீடே இருக்கணும். ஒரு குடும்பம் என்பது இப்படி தான் இருக்கணும். அதோட இருப்பிடம் அமைவிடம் இப்படி தான் இருக்கணும். அப்போது தாம்பத்திய உறவு, அப்போது வந்து அப்பா வந்து அம்மா வீட்டுக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை தாம்பத்தியம் வைத்துக் கொள்வதற்காக. அம்மா வந்து அப்பாவோட வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியே வந்து அதற்கென அந்த குடும்பம் என்கிற அந்த வளாகத்திற்குள் தனியாக ஒரு காதல் அறைன்னு வச்சுக்கலாம். அந்த அறைக்குள்ளே போய் அவங்க தாம்பத்திய உறவு மேற்கொள்ளலாம். அது மாதிரி வந்து அவங்கவுங்க ஒவ்வொருத்தரோட வீட்டுக்குள்ளேயும் ஒரு சமையலறை இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி வீட்டுக்கு வெளியில் ஒரு பொதுவாக ஒரு சின்ன சமையலறை ஒன்று உருவாக்கலாம். எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சமைக்கிறதுக்கு கூட ஆசைப்படுவாங்க. என்றைக்கா ஒரு நாள் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து சமைக்கலாம் அப்படின்னு கூட ஆசைப்படுவாங்க. அதற்கும் அங்கே வாய்ப்பு இருக்கணும். அந்த மாதிரி அதுக்கும் ஒரு சின்ன சமையல், பொது சமையலறைன்னு ஒன்று வச்சுக்கலாம். அது என்றைக்கா ஒரு நாள். அந்த மாதிரி அதே நேரத்தில் அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கிறாங்க. சமைச்சு முடித்த உடனே வெளியில் வந்து நான் இன்றைக்கி சமைச்சேன், நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரேன் அப்படின்னு பகிர்ந்து உண்ண வேண்டும். பகிர்ந்து உண்பது ரொம்ப முக்கியம். ஒரு உறவு முறைக்கு பகிர்ந்து உண்பது தான் காரணம். மக்கள் வந்து பகிர்ந்து உண்ணவே இல்லை என்றால் அங்கு உறவு முறையே ஏற்படாது. ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து உண்ணவே இல்லை என்றால் அவர்களுக்குள் உறவு முறையே ஏற்படாது. அவர்கள் அந்நியர்களாக மாறி தினம் தினம் பகிர்ந்து உண்ண வேண்டும். தினம் தினம் நம்ம பல் விளக்கணுங்கிற மாதிரி தினம் தினம் பகிர்ந்து உண்ணணும். இன்றைக்கி பகிர்ந்து உண்டால்தான் இன்றைக்கி உறவு முறை உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி உறவு முறை ஏற்படும், அந்த கனெக்ஷன் ஏற்படும், அந்த இணைப்பு ஏற்படும். உறவு முறைக்கான அந்த இணைப்பு மூளையில் ஏற்படும், உணர்வு ரீதியாக ஏற்படும். இன்றைக்கி நீங்கள் ஏன் நான் பெற்ற புள்ள, ஆனால் நான் 10 நாள் அவளுக்கு சோறே போடலை அப்படின்னா அந்த இணைப்பு 10 நாளைக்கு முன்னாடியே விட்டு போயிடும். 10 நாளைக்கு முன்னாடி தான் நீ சாப்பாடு கொடுத்துருக்க உன்னுடைய பிள்ளைக்கு அப்படின்னா அந்த இணைப்பு 10 நாளைக்கு முன்னாடியே மட்டும்தான் இருந்தது, இப்போ இல்லை. 10 நாளாக இப்போ இல்லை. ஏன்னா நீ 10 நாளாக சாப்பாடு கொடுக்கல. அதாவது 10 நாளாக நீங்கள் யார்கிட்டையும் நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் பகிர்ந்தே உண்ணவில்லை என்றால் அந்த உறவு முறை இணைப்பு என்பது 10 நாட்களாக இல்லை என்று பொருள். நாளைக்கு நீங்கள் ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் அந்த உறவு முறை இணைப்பு என்பது நாளைக்கு ஏற்பட வேண்டுமென்றால் நாளைக்கு நீங்கள் பகிர்ந்து உண்ண வேண்டும். இன்றைக்கு ஏற்பட வேண்டுமென்றால் இன்றைக்கு நீங்கள் பகிர்ந்து உண்டிருக்க வேண்டும். பகிர்ந்து உண்டால் மட்டுமே அந்த இணைப்பு என்பது ஏற்படும். இன்றைக்கு பகிர்ந்து உண்டால் இன்றைக்கு ஏற்படும். அது இன்றையோடு முடிந்து விடுது. நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா அதோடு அது முடிஞ்சிருச்சு. அப்புறம் மறுநாள் காலையில் விழிக்கிறீங்க, அதனால் மறுநாள் காலையில் மறுநாள் என்பது தொடங்கி விடுகிறது.
மறுநாள் என்பது துவங்கி விடுகிறது. மறுநாள் எல்லாமே நம்ம புதுசாக குளிக்கிறோம், புதுசாக பல் விளக்குறோம், புதுசாக வேலை செய்ய போகிறோம். அதே மாதிரி புதுசாக பகிர்ந்து உண்ண வேண்டும். அப்போ தான் அந்த உறவு முறைக்கான இணைப்பு என்பது ஒரு குடும்பத்திற்குள் ஏற்படும். நீங்கள் உங்கள் நண்பரை பார்க்குறீங்கன்னா உங்கள் நண்பரோடு உங்களுக்கு ஒரு நட்பு இணைப்பு ஏற்பட வேண்டும் என்றால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து உண்ண வேண்டும். உங்கள் நண்பர்களோடு உணவுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் ஒவ்வொரு நாளும் அந்த மூளையில் நட்பு என்கிற இணைப்பு ஏற்படும். இல்லைன்னா நீங்கள் பகிர்ந்து உண்பதில் கவனமே இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த இணைப்பே இருக்காது. நீங்கள் தனிமையாக உணர்வீர்கள், ஒரு தைரியமாக இருக்க மாட்டீங்க. அந்த இணைப்பு தான், உறவு முறை இணைப்பு இருக்குல்ல, அதுதான் வந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். நீங்கள் பகிர்ந்து உண்பது தான் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும், ஒரு வீரத்தை கொடுக்கும், ஒரு அமைதியை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பை உணர்வீர்கள். பகிர்ந்து உண்ணும்போது உறவுமுறை இணைப்பு ஏற்படுகிறது. உறவு முறைக்குள்ளே ஒரு இணைப்பு ஏற்படுகிறது. நீங்கள் யாருக்கு பகிர்ந்து உங்கள் உணவை கொடுத்தீங்களோ அவருக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு இணைப்பு ஏற்படும். நீங்கள் யார்கிட்ட இருந்து உணவை வாங்கி சாப்பிட்டீங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு இணைப்பு ஏற்படும். அந்த இணைப்பு தான் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். நீங்கள் யாருக்கிட்டையுமே பகிர்ந்து உண்ணவே இல்லை, யாருக்குமே உணவை கொடுக்கவே இல்லை, யாரிடமிருந்தும் உணவை வாங்கவே இல்லை அப்படின்னா உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இடையே இருக்கிற அந்த உறவுமுறை இணைப்பு என்பது இல்லை என்று பொருள். அந்த உணவு இணைப்புங்கிறது உடம்புக்கு உடம்புக்கும் இடையில நடக்கும். அந்த இணைப்பு உணர்வுபூர்வமாக மூளையின் உணர்வுக்கும் இடையே, மூளைக்கும் மூளைக்கும் இடையாக, அல்லது உடலுக்கும் உடல் உணர்வுகளுக்கும் உடல் உணர்வுகளுக்கும் இடையே அந்த இணைப்பு என்பது ஏற்படும். நீங்கள் யாருக்கு உணவை பகிர்ந்து உண்டி கொடுத்தீங்களோ அவருடைய உடலுக்கும் உங்களுடைய உடலுக்கும் இடையே உணர்வு ரீதியாக ஒரு இணைப்பு, அவருடைய மூளைக்கும் உங்களுடைய மூளைக்கும் இடையே ஒரு உணர்வு ரீதியாக இணைப்பு என்பது ஏற்படும். ஆக பகிர்ந்து உண்பதன் மூலமாக தான் அந்த உறவு முறைக்கான இணைப்பு என்பது ஏற்படும். இன்றைக்கு பகிர்ந்து உண்டால் இன்றைக்கு ஏற்படும். அது இன்றைக்கி தூங்கிட்டீங்க அப்படின்னா இன்னையோட முடிஞ்சிச்சு, அது காலாவதி ஆயிடுச்சு. நேற்று நான் கொடுத்தேன்னா அப்போ இன்றைக்கி உறவு முறை இருக்காதான்னா இன்றைக்கி இருக்காது. இன்றைக்கி கொடுத்தாதான் இன்றைக்கி உறவு முறை புதுப்பிக்கப்படும். அதனால் பகிர்ந்து உண்பது அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். ஒரு அம்மா வந்து தன்னுடைய மகனை வந்து கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கலாம். ஆனால் வந்து ஒரு மகன் வந்து தன்னுடைய 10 வயசுக்கு மேலே அந்த அம்மாவுக்கும் அந்த மகனுக்கும் இடையே பகிர்ந்து உண்ணுகிற வழக்கமே இல்லைன்னா அந்த உறவு முறையே இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ இது எப்போ அவங்க பகிர்ந்து உண்ணுகிறார்களோ அப்பொழுது தான் அவர்களுக்கு இடையான உறவுமுறை என்பது மீண்டும் புதுப்பிக்கப்படும். அந்த அளவுக்கு பகிர்ந்து உண்ணுகிற நடைமுறைக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குது. பகிர்ந்து உண்ணுதல் தான் என்பது, பகிர்ந்து உண்ணுவது தான் உணவுகளை பகிர்ந்து கொள்வது, பொருட்களை பகிர்ந்து கொள்வது, இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்வது, பேசுவது, இப்படி வந்து அறிவை பகிர்ந்து கொள்வது, தகவல்களை பகிர்ந்து கொள்வது, இப்படி பகிர்ந்து கொள்வது என்பது நிறைய இருக்குது. எல்லாவற்றுக்கும் அடிப்படையானது உணவை பகிர்ந்து கொள்வது. உணவை பகிர்ந்து கொண்டால்தான் நீங்கள் தகவல்களை பகிர்ந்து கொள்ள முடியும், செய்திகளை அறிவை பகிர்ந்து கொள்ள முடியும், கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முடியும், அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள முடியும். எல்லாவற்றுக்கும் உணவை பகிர்ந்து கொள்வது என்பது ஒரு அடிப்படையான கடமையாக இருக்கிறது. உணவை பகிர்ந்து கொள்ளாமல் நீங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முடியாது. ஒரு தகவல்களை, அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஆர்வம் ஏற்படாது. உணவை பகிர்ந்து கொண்டால்தான் மற்ற அனைத்தையும் பகிர்ந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஆர்வம் என்பது இயல்பாகவே ஏற்படும். அந்த அளவுக்கு பகிர்ந்து கொள்வது என்பது, பகிர்ந்து உண்பது என்பது அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்.
இந்த இடத்துல வந்து நம்ம எதுக்காக இந்த டாபிக் எடுத்தோம்னா, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி இருப்பிடம் தேவை, தனித்தனி வீடு தேவை. ஒரு குடும்பம் என்பது ஒரு வளாகம். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி இருப்பிடம் இருந்தால்தான் அவரவர் வேலையை அவரவரே செய்வார்கள். இந்த மாதிரி ஒரு வீடு கட்டிடுவாங்க, எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு ஹாலு, அப்புறம் ஒரு பெட்ரூம் இருக்கும். அந்த ரூமை யார் பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த வீட்டில் யார் ரொம்ப ஆதிக்கம் செலுத்துகிறாரோ அவர் அந்த வீட்டை அந்த ரூமை எடுத்துப்பார். மற்ற பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, மற்ற பசங்களுக்கு தனித்தனி ரூம் இல்லாமல் ஹாலில் படுத்துப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து பெரும்பாலான வீடுகள், நடுத்தர வர்க்கத்தில் வீடுகள் இப்படி தான் கட்டப்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி அறை என்கிற அந்த கண்ணோட்டம் என்பது நடுத்தர மக்களுக்கும் கிடையாது, ஏழை மக்களுக்கும் கிடையாது. பணக்காரர்கள் மட்டும்தான் அவரவர்களுக்கு தனித்தனி அறைகள் கட்டி கொள்கிறார்கள். அந்த குடும்பத்தில், பணக்கார குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அவர்களது வீட்டில் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி அறை கட்டுகிறார்கள். ஆனால் அந்த தனித்தனி அறையில் சமையலறை கிடையாது. சமையலறை என்பது அங்கு பொதுவாகத்தான் இருக்கிறது. அப்போ பணக்காரங்க கூட சரியாக வீடு கட்டலை. யாருமே இந்த உலகத்தில் வீடு என்பது சரியாக கட்டவில்லை. வீடு எப்படி இருக்க வேண்டும், ஒரு குடும்பம் என்பது எப்படி இருக்க, அது குடும்பத்தின் இருப்பிடங்கள், அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்ன அது வந்து ஒரு கண்டுபிடிப்பு. இப்போ நான் சொன்னேன்ல, இது ஒரு கண்டுபிடிப்பு. இப்போ என்கிட்ட நிறைய பணம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டியே இப்படித்தான் ஒரு குடும்பம் இருக்க வேண்டும் என்று ஒரு வீட்டை கட்டியே நான் உங்களுக்கு பார்வைக்கு விட்டுருவேன். என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. அதனால் எனது கண்டுபிடிப்புகளை நான் பெரும்பாலும் வாயிலே சொல்ல வேண்டியிருக்கு. என்கிட்ட நிறைய பணம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு வீடு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மக்கள் ஒரு ஊரில் வசிப்பதாக இருந்தால் அந்த ஊர் எப்படி இருக்க வேண்டும் என்று நான் ஒரு வரைபடத்தை வரைந்து வைத்திருக்கிறேன், ஒரு கண்டுபிடித்து வைத்திருக்கிறேன். அப்போ உலகத்தில் எல்லாருமே இந்த மாதிரி ஊர்களை உருவாக்கி தான் ஒரு உலகமே இப்படி தான் இருக்கணும். ஒவ்வொரு ஒரு ஊர் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் ஒவ்வொரு ஊருமே இருக்கணும். அப்போ நான் ஒரு ஊரை வடிவமைத்து வைத்திருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு உலகத்தையே வடிவமைச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு தான் அர்த்தம். என்கிட்ட நிறைய பணம் இருந்ததுன்னா நான் என்ன பண்ணுவேன்னாக்கா ஒரு ஊரே உருவாக்கிடுவேன். ஆனால் ஒரு ஊரோட பரப்பளவு கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு அது இன்னும் 1000 ஏக்கர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஊரில் வந்து 300 கூட்டு குடும்பம் இருக்குது. ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் 36 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது 300 இன்டு 30 36 எவ்வளோ ஆகுது? கிட்டத்தட்ட 1000க்கு மேலே போகுதுன்னு நினைக்கிறேன். 1000க்கு இல்லை அதிகமாக கூட போகுதுன்னு நினைக்கிறேன். 10,000 ஏக்கர் கூட போகுதுன்னு தெரில. சரியா எனக்கு சரியாக சொல்ல, கணக்கு போட்டு பார்த்தா சரியாக வந்துடும். அப்போது அவ்வளோ ஏக்கர் என் கட்டுப்பாட்டில் இருக்கணும். நான் என்கிட்ட நிறைய பெரிய பணக்காரனாக இருந்திருந்தால் நான் அந்த அளவுக்கு ஏக்கர் நிலத்தை எனக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியுமா? அப்படின்னா அதெல்லாம் நான் செஞ்சுருக்கணும். ஒரு ஆராய்ச்சியாளனாக நான் அப்படித்தான் எனது கண்டுபிடிப்புகளை உங்கள் முன் வைத்திருக்க வேண்டும். இதுதான் எனது ஆராய்ச்சி என்று. அப்போ நான் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னா அப்படி நான் என்ன வியாபாரம் பண்ணி என்ன தொழில் பண்ணி நான் அவ்வளோ பெரிய பணத்தை சம்பாதிக்க முடியும்? அதற்கு பதிலாக நான் என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு அதிகாரத்தை நோக்கி போயிருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது முதலமைச்சர் ஆகிறது அந்த மாதிரி நான் போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, எனது கண்டுபிடிப்புகளை இந்த மக்கள் முன்னாடி வைக்கிறதுல எனக்கு எந்த சிரமமும் இல்லை. ஏன்னா எனக்கு தடையாக என்னால் அதிகாரத்தை நோக்கி போக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக என்னால் போக முடியும்.
அது வந்து என்னால் போய் முடியும். அது என்னால் எளிதாக சாதியும். ஏன்னா என்கிட்ட வந்து எல்லா தரப்பு மக்களுக்கும் எல்லா காலகட்டத்துக்கும் ஏற்றாற் போன்று இந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. என்கிட்ட ஒரு தூய்மையான பொதுநலன் இருக்குது. என்கிட்ட சுயநலமே இல்லை. எனக்கு ஒரு ஆடம்பரமாக வாழணுங்கிற அவசியமே எனக்கு இல்லை. எனக்கு நான் ஒரு கண்டுபிடிப்பாளன். என்னுடைய கண்டுபிடிப்பை நான் இங்கு நிறுவ வேண்டும். அதுதான் என்னுடைய நோக்கம். அதற்காகத்தான் நான் இதெல்லாம் செய்கிறேன். மக்களுடைய எதிர்கால நலன் கருதி தான் நான் செய்கிறேன். வெறும் போலி ஒரு ஆடம்பரமாகவோ இல்லை சொந்தமாக சொத்து சேர்க்குறதோ அதெல்லாம் எனக்கு நோக்கமே இருக்க முடியாது. கண்டிப்பாக என்னுடைய பொதுநலனுக்கு இணையாக வேறு யாரும் வரவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பொதுநலன் உடையவன் தான். ஆனால் அது வழி மாறி போயிட்டேன். திசை மாறி போனதுனால இன்றைக்கி என் வாயாலே வந்து என் கண்டுபிடிப்பை சொல்கிறதோட தான் என்னால் அவ்வளோதான் என்னால் பண்ண முடியுது. நான் இதையெல்லாம் என்னுடைய கண்டுபிடிப்புன்னு சொல்லிட்டு நான் வாயாலே சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு குடும்பம்னா என்ன, ஒரு குடும்பம் அமைவிடம் எப்படி இருக்க வேண்டும், அது ஒரு கண்டுபிடிப்பு. அதை கூட என்னால் நிறுவ முடியும். நிறுவி என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. இப்போ நானே வாடகை வீட்டில் இருக்கேன். எனக்கே இருக்க சொந்த வீடு இல்லாமல் நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன். அந்த மாதிரி நிலமையில நான் இருக்கிறேன். ஒருவேளை நிறைய பணம் இருந்தால் நான் சொந்தமாகவே என்னுடைய ஒரு குடும்பம்னா இப்படி தான் இருக்கணும், இப்படி ஒரு குடும்பத்தில் ஒரு வீடு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அதை நான் கட்டியே மக்கள் முன் பார்வைக்கு வைத்து விடுவேன். இப்படி நிறைய கண்டுபிடிப்புகள். கவிதையை நான் இந்த மக்கள் முன் வைத்திருக்க வேண்டும் புத்தகமாக. அப்போ அதுக்கெல்லாம் நிறைய பணம் வேணும். ஒரு கூட்டமாக நான் எனது காரியங்களை செய்திருக்க வேண்டும். ஒரு கூட்டமாக செஞ்சால் தான் அந்த எந்த வேலையும் பெரிதாக வெற்றி அடையும். நான் ஒரு தனியாளாக தான் என்னுடைய முயற்சி எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கேன். நான் யாரையும் வேலைக்கும் வச்சிடல. நான் தனியாக தான் என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை தான் செஞ்சிட்ருக்கேன். அந்த அளவுக்கு அந்த மாதிரியே ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் வழி மாறி தவறான திசையை நோக்கி நான் பயணித்து விட்டேன் எனது வாழ்க்கையில். அதனால் ஏற்பட்ட தவறு தான் இது. அதனால் நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அவரவர் வேலைகளை அவரவரே செய்ய வேண்டுமென்றால் அதற்கென்று வீட்டோட அமைப்பே நம்ம மாற்ற வேண்டியதாக இருக்குது. தனித்தனி வீடாக இருக்குது, தனித்தனி இருப்பிடம். ஒரு குடும்பம் என்பது ஒரு வளாகத்திற்குள் அந்த குடும்பத்தில் 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி இருப்பிடம் தேவை. அதாவது தனித்தனி வீடு தேவை. அப்போ தான் பிறரது இடையூறு தலையீடு எதுவுமே இல்லாமல் அவரவர் வேலைகளை அவரவரே செய்வார்கள், வேறு வழியே இல்லாமல். அதற்குன்னு விதிமுறையும் நான் சொல்லியாச்சு. ஒருத்தர் வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது அப்படின்னு. இதெல்லாம் அந்த அளவுக்கு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணுங்கிறது அவ்வளோ பெரிய நல்ல பண்பு. உலகத்தில் உயர்ந்த பண்புன்னு சொன்னால் இதைத்தான் சொல்லணும். பிறர் வந்து இடையூறு செய்யாமல் வாழுகின்ற ஒரு நல்ல பண்புங்கிறது வீட்டிலிருந்தே இது கடைபிடிக்கப்படுகிறது. நீ உன்னுடைய வேலையை நீ மற்றவங்ககிட்ட கொடுக்குறன்னா மற்றவங்களை இடையூறு செய்கிறாய், மற்றவங்களை வந்து நீ இடையூறு செய்து வாழ்கிறாய் என்று பொருள். அப்போது நீ மற்றவங்களுடைய வேலையை நீ செய்கிற அப்படின்னா, ஒரு வீட்டுக்குள்ளே இருந்துட்டு நீ மற்றவங்களுடைய ஆடைகளை நீ துவைக்கிறன்னா மற்றவர்களுடைய இடையூறுகளை நீ அனுமதிக்கிறாய் என்று பொருள்.
அதனால் அவரவர் வேலையை அவரவரே செய்வதன் மூலம் பிறருக்கு இடையூறு இல்லாமல் எப்படி வாழ்வது என்பதை குடும்பத்திலிருந்தே கற்றுக்கொள்ள முடியும். குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்க முடியும். ஒரு குடும்பத்திலே நீ மற்றவங்களை இடையூறு செய்யக்கூடாது, நம்ம வேலையை நாமளே செய்யணும் அப்படிங்கிற அந்த நல்ல பழக்கத்தை கற்றுக்கும் போது நீ வெளியில் போனாலும் வெளியிலையும் யாரையும் நீ இடையூறு செய்ய மாட்ட, யாருக்கும் துன்பம் தர மாட்ட. உன்னுடைய வேலைகளை நீ செய்வ. பிறருக்கு துன்பம் தராமல் எப்படி வாழ்வது என்பதை குடும்பத்திலிருந்தே நீ கற்றுக்கொள்கிறாய். கற்று தேர்ச்சி அடைந்து தான் நீ வெளியிலே வர. அந்த மாதிரி அற்புதமான வாய்ப்பெல்லாம் நம்ம இழந்துட்டோம். நம்மெல்லாம் வந்து ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டுருக்கோம்.